வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு கலந்துரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்கின்றோம். இன்றைக்கும் வழமை போல முக்கியமான ஒரு விடயம் பற்றி உரையாட உள்ளோம். எங்களோடு அது தொடர்பாக உரையாடுவதற்காக சச்சிதானந்தன் இணைந்து கொள்கின்றார். கல்வியை பொறுத்தளவில் வடமாகாணம் 9வது இடத்தில் நிற்கின்றது. கடந்த சில ஆண்டுகளாகவே 8 அல்லது 9வது இடத்தில் தான் இந்த கல்வியினுடைய நிலை காணப்படுகின்றது. இது தொடர்பாக நம்மோடு உரையாடுவதற்காக சச்சிதானந்தன் அவர்கள் இணைந்து கொள்கின்றார். அவர் தற்சமயமாக முன்பள்ளிகளை ஆரம்பிப்பது, அவற்றினை பலப்படுத்துவது போன்ற விடயங்கள்ல கவனம் செலுத்தி வருகின்றார். இது தொடர்பாக இன்றைக்கு வை ஜெயச்சந்திரன் அவர்களையும் அவர் இன்று கல்வி அலுவலகத்தில் சந்தித்திருந்தார். இது தொடர்பாக கேட்கின்றோம். வணக்கம் சச்சிதானந்தன் அவர்கள்.
வணக்கம் Jeyabalan, தேசம் நேயர்கள் அனைவருக்கும் எனது தாழ்மையான வணக்கம் குறித்தாக.
என்னென்னால் இந்த கல்வியை பொறுத்தளவு வரைக்கும் இவ்வளவு காலமாக கடந்த சில ஆண்டுகளாகவே 8வது அல்லது 9வது இடத்தில் தான் வடமாகாணம் இருப்பதாக நம்முடைய புதிய கல்வி செயலாளர் குறிப்பிட்டிருந்தார். இந்த முறை அது 9வது இடத்தில் வந்திருக்கின்றதா? அது பெரிய ஆச்சரியப்படுவதற்கான விடயம் அல்ல. அந்த வகையில அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் இந்த முன்பள்ளிகளுடைய முக்கியத்துவம் பற்றி. இது தொடர்பில் நீங்கள் என்ன செய்து வருகின்றீர்கள்?
என்னுடைய அபிப்பிராயத்தின்படி இது பல காலமாக இந்த பிரச்சனை இருந்து கொண்டு வருகிறது. போர் நடந்து முடிஞ்சும் இப்ப பல வருடங்களாக இருக்கின்றது. ஆனா இந்த பிரச்சனை பெற்றோர்களும் இந்த பிரச்சனை, பெற்றோர், ஆசிரியர்கள், பிள்ளைகள் மூன்று பக்கத்திலும் பல பல குறைபாடுகள் இருக்கு. பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல படிக்கிறதை விட வீட்டுல போயிருந்து படிக்கிறார்கள் என்பது வலு சந்தேகமா இருக்கிறது. காரணம் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க முன்னுக்கே நாங்கள் காலையில பார்த்தா வீதிகள்ல பின்னேரம் சரி, வார விடுமுறையும் சரி, கூடுதலான பிள்ளைகள் இந்த தனியார் கல்விக்கூடத்துகளுக்கு தான் பிள்ளைகள் அதிகமாக போகின்றார்கள். பிள்ளைகள் போறது தாங்களாக மாத்திரம் இல்லை, பெற்றோரும் தான் அந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகிறார்கள். அதே நேரத்துல நான் அறிந்த வரையில சில பள்ளிக்கூடத்துல உள்ள ஆசிரியர்களும் பெற்றாரிடம் சொல்லுவது, ஏன் உங்களோட பிள்ளைகளை நீங்கள் டியூஷனுக்கு அனுப்பவில்லையா என்று கேட்கிறார்கள். என்னை பொறுத்தளவில் இங்க நான் அறிகிற அளவில் பள்ளிக்கூடத்துல ஒரு வகுப்புல சராசரி 18 19 பிள்ளைகள் தான் ஒரு வகுப்புல இருக்கிறதாக அறிகிறேன். சில நேரம் அது கூடுதலாக இருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு தனியார் கல்வி நிலையத்துக்கு போகும் பொழுது அங்கு குறைஞ்சது 100, 200, 300, 1000 பிள்ளைகள் கூட தனியார் கல்விக்கூடத்துல இருந்து படிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஒரு வாத்தியார்கிட்ட 17 18 பிள்ளைகள் இருக்கிற இடத்துல படிக்க முடியாத பிள்ளை தனியார் கல்வி நிறுவனத்துல ஒரு ஆசிரியர் பல பள்ளிக்கூடத்தில இருந்து படிக்க வந்த மாணவர்கள், பல ஆசிரியர்கள்ட்ட படிக்க வந்த மாணவர்கள், அவர்களுக்கு பல விதமான விளக்கங்கள் இல்லாமல் இருக்கும். அவர்கள் எல்லோரும் ஒரு டியூஷன் சென்டர்ல தங்களுக்கு தெரியாத தீர்த்து கொண்டு வார்கள் என்றது எனக்கு புரியவில்லை. அதை விட இந்த தனியார் கல்வி கூடங்கள் அது ஒரு பிள்ளைக்குள்ள தெரியாதவர்களை தீர்க்கிறதை விட அவர்களும் ஒரு பள்ளிக்கூடம் நடத்துவது போல அவர்களும் சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி தான் கல்விக்கூடங்களை நடத்துகின்றார்கள். சில நேரத்துல பள்ளிக்கூடத்துல பழகானத்துல படிப்பிக்க முன்னுக்கே அந்த கல்வி நிறுவனத்துல தனியார் ஒரு குழப்பமான நிலையாக இருக்க வேணும். அது மாத்திரமில்லை, இந்த டியூஷன் சென்டர்ஸுக்கு போற டீச்சர்ஸ் வந்து பள்ளிக்கூடங்களும் படிச்சு போட்டு சில நேரம் பிள்ளைகளை தங்களோட டியூஷன் கிளாஸுக்கு வர சொல்லியும் சொல்றார்கள். ஆகவே அவர்கள் அரசாங்கத்தால நியமிக்கப்பட்டவர்கள், அரசாங்க சம்பளத்தை எடுக்கின்றார்கள், அரசாங்கம் அவர்களுக்கு விடுமுறை மற்றது ஓய்வூதியம் அதெல்லாம் அவர்களுக்கு கிடைக்க போகுது. ஆகவே இந்த டீச்சர்ஸ் வந்து கூடுதலாக அர்ப்பணிப்பு இல்லை என்றுதான் நினைக்கிறேன். மற்ற ஒரு மனிதன் என்ன விதமான தொழில் செய்தாலும் அர்ப்பணிப்பு இருந்தால் தான் அந்த சம்பளம் கொடுக்கறதுக்கு இருக்கு. இது வந்து எல்லாத்திலும் பார்க்க ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு தொழில். அது ஆசிரியர்கள் அதை பெரும்பாலானவர், சில பேர் அர்ப்பணிப்போடு செய்கிறார்கள். பவனியாவிலே ஒரு பள்ளிக்கூடம் வந்து கிட்டத்தட்ட எல்லா பிள்ளைகளும் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கணும். அதே போல வேறு சில பள்ளிக்கூடங்களிலும் நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்கணும். ஆகவே எல்லாரையும் மொத்த மொத்தத்தில் நாங்கள் குறை சொல்லேன்.
இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. என்னென்னால், இந்த தேசிய பாடசாலைகள் என்று சொல்லப்படுகின்ற யாழ் இந்து கல்லூரி போன்ற சில பாடசாலைகள் வந்து மாணவர்களை வடிகட்டி நல்ல மாணவர்களை எல்லாம் எடுத்துவிட்டு திறமையான மாணவர்களை மாவட்டம் பூராக எடுத்துவிட்டு மற்ற பாடசாலைகள்ல அவ்வளவு தூரம் சித்தி பெறாத மாணவர்கள் தான் கல்வி கற்கின்றார்கள். அப்ப இந்த வெறுமனே சித்திகளை அள்ளி குவிக்கின்ற பாடசாலைகள் மட்டும் அது திறமையானவர்களாக இருப்பார்கள் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
நான் கேள்விப்பட்ட அளவில் சில தேசிய பாடசாலைகள் புலமை பரிசுல நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணவே எடுத்தவ அங்கேயும் ஃபெயிலியர் ரேட்ஸ் இருக்குன்னு சொல்லி என்னட்ட அந்த புள்ளி விவரங்கள் இல்லை. அந்த பாடசாலைகள்லையும் எல்லாரும் சித்தி அடைகிறார்கள் என்று நான் அறியவில்லை. அங்கேயும் ஃபெயிலியர் ரேட்ஸ் இருக்குது. இந்த தனியார் கல்வி கூடத்துக்கு போற தன்னும் மற்றது இந்த தேசிய பாடசாலை சிறந்த பாடசாலைகளும் இந்த சித்தி பெர்சன்டேஜ் அவ்வளவு 100% என்று நான் நினைக்கவில்லை. அது பிரத்யேகமா சில இடங்கள்ல இருக்கலாம், எல்லா பாடசாலைகளிலும் அது இல்லை.
இப்ப இந்த வடமாகாணம் கல்வியில பின்தங்கி இருக்கிறதுக்கும் இந்த முன்பள்ளிகளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
இந்த நான் அறிகிற ரிப்போர்ட்ஸ் வழியே பார்க்கும் பொழுது இருக்குது. என்னென்னு சொன்னா அது வெளிநாட்டிலும் சரி இங்கேயும் சரி, இந்த முன்பள்ளிகளுக்கு போய் பிறகு கிரேட் 1ல இருந்து படிச்சு கொண்டு வரைக்குள்ள கல்வியை உருவாக்கம் ட்ராப் அவுட்ஸ் வந்து முன்பள்ளி போற பிள்ளைகள் வந்து குறைவுன்னு சொல்லினோம். அதுவும் வந்து முன்பள்ளி எந்த மாதிரியான தராதரமான பள்ளிக்கூடத்தையும் கொடுத்திருக்கு. எல்லா முன்பள்ளிகளும் ஒரே தராதரத்தில் இருக்குன்னு சொல்லிடாது. நகர்ப்புறத்துல இருக்கிற முன்பள்ளிகள் நல்ல நிலையில இருக்கு. காரணம் பெற்றோர் படித்தவர்கள், நல்ல நிலைமையில இருக்கிறவர்கள். அப்ப அந்த பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கின்ற முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு நல்ல வேதனமும் கிடைக்குது. அவர்கள் ஓரளவுக்கு பலவிதமான ட்ரைனிங்களையும் எடுத்தது. அப்ப அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறபடியினால் அந்த முன்பள்ளியில படிப்பிக்கிறது பிள்ளைகள் வந்து நல்ல பெறுபேறுகளை எடுக்கிறார்கள். மற்றது இது வெளிநாட்டிலேயும் வந்து நாங்கள் ரிப்போர்ட்ஸை பார்க்கும் பொழுது முன்பள்ளி கல்வி அத்தியாவசியம். இங்க வந்து முன்பள்ளிகள்ல படிப்பிக்கிற ஆசிரியர்கள் எல்லாரும் தகுந்த குவாலிபிகேஷனோட இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. சில இடங்கள்ல ஓ லெவல் ஏ லெவலோட தான் கூடுதலான ஆசிரியர்கள் பணியில இருக்கின்றார்கள். இங்க அரசாங்கம் அவர்களுக்கு தகுந்த குவாலிபிகேஷன் சந்தர்ப்பங்களை கொடுக்க இல்லை. ஆகவே முன்பள்ளிகள் எல்லாம் ஒரே மாதிரியும் இல்லை, ஆசிரியர்களும் ஒரே மாதிரி இல்லை, முன்பள்ளிகளை நடத்துறவைகளும் வந்து ஒரே மாதிரி பல சிக்கல்கள் இருக்கிறது முன்பள்ளிகள்.
ஆனா முன்பள்ளி கல்வி என்றது மாணவர்களுக்கு மிக மிக அடிப்படையானது. அவர்கள் பிற்காலத்துல வந்து கூடிய புள்ளிகளை அல்லது சித்திகளை பெற்றுக் கொள்வது.
முன்பள்ளி கொடுக்க வேண்டிய இந்த டீச்சருக்கு கொடுக்க வேண்டிய தராதரங்கள், பள்ளிக்கூடத்துல கொடுக்க வேண்டிய சகல விதமான வசதிகளும் இருந்தால் மட்டும் ஃபுல் பெனிஃபிட் எடுக்க முடியும். அது நாங்கள் சரியான வசதிகளை கொடுக்காம, சரியான ஆசிரியர்கள் கொடுக்காமல் அந்த பலாபலனை எதிர்பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தத்தில் முன்பள்ளி கல்வி தகுந்த முறையில கொடுக்கப்படும். அது கொடுக்கப்பட்டு இந்த பிள்ளைகளுக்கு பெறுவார்களான வருங்காலத்துல நல்ல பலாபலனை அவர்கள் அடைவார்.
இன்றைக்கு நாங்கள் கல்வி செயலாளர் ஜெயச்சந்திரனை சந்திக்கும் பொழுது அவர் சொல்லியிருந்தார், கிழக்கு மாகாணத்தில் அவர் பணியாற்றிய போது வெற்றிக்கு பின்னணியில ரெண்டு விஷயங்களாக இருந்தது. ஒன்று முன்கல்வி, அடுத்தது எழுத்தறிவும் எண்ணறிவும். இது இந்த விடயங்களைத்தான் தான் இங்கும் கையில் எடுக்க போறேன் என்று சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக உங்களுடைய அபிப்பிராயம் என்ன?
இல்ல, அது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். இதுவரையில நான் பல முறை கடந்த 10 வருடமாக இங்கே இருக்கிறேன், கல்வி அதிகாரிகளை சந்திக்கிறேன். குறிப்பாக கடந்த 3 வருடம் பலரை நான் சந்திக்கிறேன். இவர் தேசிய மட்டத்துல அந்த பெறுபவர்கள் கூடுதலாக வருவதற்கு தன்னால் ஆனதுகளை செய்வார் என்பதை அவர் சொன்னது ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம்.
இப்ப அவர்கிட்ட இருந்து நீங்கள் எவ்வாறான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க? இந்த விடயத்துல வடமாகாணத்தினுடைய கல்வி செயலாளரிடமிருந்து நீங்கள் எவ்வாறான விஷயங்களை எதிர்பார்க்கிறீர்கள்? அவர் என்ன விஷயங்களை செய்யறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறார்?
இப்ப வந்து இந்த முன்பள்ளிகள் வந்து கல்வி அமைச்சு கீழே பல பாடசாலைகள் இருக்கு. அது எல்லா பாடசாலைகளும் கல்வி அமைச்சுல பதியப்பட வேண்டும். மற்றது பிரதேச சபைகள் நடத்துறது, மற்றது சமய நிறுவனங்கள், சமூக நிறுவனங்கள், இப்படி பலதரப்பட்டவர்களும் இந்த முன்பள்ளிகளை நடத்தி கொண்டு வருகிறார்கள். இப்ப எங்களை பொறுத்தளவில் இந்த கல்வி அபிவிருத்தி குழுமம் இந்த பிரச்சனைகளுக்கு முன்பள்ளி ஆசிரியர்களுடைய சம்பளம் வந்து எங்களால தீர்க்க முடியாத ஒரு விடயம். சில பகுதிகளில் 6000 10,000 என்று சம்பளம் எடுக்கின்றார்கள். இன்னும் நல்ல நகரப்புறத்துல உள்ள பாடசாலைகள் 20-25,000 வரையிலும் சம்பளத்தை கொடுக்கின்றார்கள். அதுகளை நாங்கள் கவனித்து அந்த ஆசிரியர்களுக்கு, பணியில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு டிப்ளோமா பயிற்சி கொடுத்துத்தான் நாங்கள் ஆரம்பித்தது. அதை எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராயா அதற்கு ஆதரவு தந்து அங்கு 120 பேருக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்கிறோம். அதுக்கு ஊதியமும் கொடுக்கின்றோம். அதே போல வவுனியா, அதை விட
வவுனியாவை பேராசிரியர் அற்புதராஜா அவர்கள்
மங்களேஷ் இப்பொழுது மற்றும் இருக்கிறது, அதுக்கு சரியான ஆதரவு கொடுக்கிறார். அதுக்கு முன்பு பேராசிரியர் மங்களேஸ்வரன் தான் அதை எங்களுக்கு தொடக்கிறதுக்கு அறிமுகப்படுத்தினது.
அறிமுகப்படுத்தி.
அந்த நேரம் முன்னாள் மேம்படி அதிபர் டாக்டர் ஸ்ரீஸ்கந்தராஜா தான் அவரோட தொடர்பு கொண்டு அந்த ஏற்பாடுகளை கவனித்தது. இப்ப இந்த டிப்ளோமா கொடுக்கிறது மற்றது அரசாங்கம் இதை செய்யாததான் நாங்கள் செய்ய விளைகின்றோம். இந்த டிப்ளோமாவை பற்றியோ மற்ற இந்த முன்பள்ளிகளில் உள்ள பிரச்சனைகள் பற்றி நகர்ப்புறத்துல உள்ள ஆசிரியர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இந்த கிராமப்புறம் இல்லாட்டா கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, தீவு பகுதியில உள்ள முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த வாய்ப்புகள் பற்றி பலருக்கு தெரியாது. அப்ப அவர்களுக்கு நாங்கள் என்னத்தை செய்ய விரும்புகிறோம், பல்கலைக்கழகங்கள் மூலமாகவும் தொழிற்கல்லூரி மூலமாக நாங்கள் NVQ level 4, NVQ level 5 அதற்குரிய பயிற்சிகள் கொடுக்கின்றோம். அப்ப இந்த பயிற்சிகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்ற செய்தி எல்லா முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் தெரியாது. அந்த செய்திகளை அவர்களுக்கு சேர்வதற்கு கல்வியிலாக உதவி செய்யணும். இந்த முன்ன நாட்கள்ல கல்வியிலாக எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு தரவில்லை. அதை நான் வெளிப்படையாக சொல்றேன். அவர்கள் நாங்கள் எங்களபாட்டை செய்கிறோம், நான் தாங்கள் தங்களோட செய்கிறோம் என்று ஒரு ஒற்றுமைப்பாடு இருக்க இல்லை. அது வேணும். அதற்கு இப்ப இருக்கிற இந்த கவுன்சில் டைரக்டர் ஆஃப் எஜுகேஷன் அதுக்கு ஒத்துழைப்பு தர்றதாக அவர் சொல்லி இருக்கின்றார். ஆகவே உங்களுடைய கேள்விக்கு நாங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனுடைய ஒத்துழைப்போடு தான் இதில் நாங்கள் நல்ல முறையில் இதை செயல்படுத்தலாம்னு நாங்கள்.
இப்ப இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் சம்பந்தமாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது. ஒன்று, இலங்கையில நாங்கள் இலவச கல்வியை கொண்டிருந்தாலும் வடமாகாணத்தை பொறுத்தளவில பெருந்தொகையான நிதி வந்து இந்த தனியார் கல்வி நிலையங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் அதால இவ்வளவு தூரம் பிரயோசனம் கிடைக்குது என்றும் தெரியல. கிட்டத்தட்ட அது பிரயோசனம் இல்லாத மாதிரியான ஒரு நிலைமையையும் பார்க்கிறோம்.
உங்களுடைய கேள்வியோட என்னை பொறுத்தளவில் அரசாங்கம் ஆசிரியர்களுக்கு உதவி அதிபர், அதிகாரிகள், மற்றது மைனஸ் ஸ்டாஃப் இப்படி எவ்வளவோ பணத்தை அரசாங்கம் கொடுக்கிறது. அதை விட வெளிநாடுகளில் இருக்கிற புலம்பெயர் மக்கள் தங்களுடைய பழைய மாணவர்கள் சங்கம் மூலமாக அவர்களும் எவ்வளவோ பணங்களை கொடுக்கிறார்கள் வந்தவர்கள். அதை விட வேற சில என்ஜிஓக்கள் ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்காவில் இருக்கிற அவர்களும் செலவழிக்கின்றார்கள். அதை விட இந்த தனியார் கல்விக்கு போறதுக்காக பிள்ளைகளுக்கு சராசரி 10,000 15,000 பவுன் ஒரு பிள்ளைகள். அப்ப இவ்வளவு பணம் அங்க போகுது. இவ்வளவு பணம் செலவழிச்சு அதால கிடைக்கிற பெறுமதி இப்ப ஓலவல பொறுத்தளவில கடைசி மட்டத்துல நிக்கிறேன்னு சொன்னா இந்த செலவழிக்கிற காசுக்கேற்ற பெறுமதி பலாபலன் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அதை தான் நீங்க கேட்கிறீங்களோன்னு நான் நினைக்கிறேன்.
மற்றது இன்னொரு குற்றச்சாட்டு, அண்மையில ஒரு அதிபர் ஒருவர், மிக முக்கியமான அதிபர், வடமாகாணத்துல தன்னுடைய பாடசாலையை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணின ஒரு அதிபர், அவர் குறிப்பிட்டிருந்தார், இந்த தனியார் கல்வி நிலையங்கள் வந்து இந்த போதை வஸ்து பாவனைக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது என்று. அது தொடர்புல நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எனக்கு உண்மையா அதை பற்றிய என்ன தகவல்கள் ஒன்றும் இல்லை. ஆனா பிள்ளைகள் பள்ளிக்கூட நேரத்தை தவிர வீட்டில இருந்து இப்படியான தனியார் கல்வி கூடங்களுக்கு போறது என்று சொல்லி பலவிதமான தீய சக்திகளோடு ஈடுபடுகிறார்கள் என்று பத்திரிகை செய்தி மூலமாக படித்திருக்கிறேனே தவிர என்னட்ட எது விதமான ஆதாரமும் இல்லை.
அதான் என்ன கிட்டத்தட்ட அதுதான் நடக்குது. பாடசாலைகள்ல வந்து கட்டுப்பாடு மிக முக்கியமான விஷயமாக இருக்குது. என்ன இவ்வளவு இப்படித்தான் உடை உடுத்த வேணும், இப்படித்தான் நீங்கள் பாடசாலைக்கு வரணும், இன்ன நேரம் வரணும், இன்ன நேரம் போகணும் என்றெல்லாம் கட்டுப்பாடு இருக்கு. ஆனா அந்த தனியார் கல்வி நிலையங்கள்ல அந்த கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை. அடுத்தது மாணவர்கள் வந்து துரு நடத்தைகள்ல ஈடுபட்டாலும் தனியார் கல்வி நிலையங்கள் இதுகளை கண்டுகொள்றதில்லை. என்னால் அவர்கள் மாணவர்கள் தங்களுடைய தனியார் கல்வி நிறுவனத்துக்கு வராவிட்டால் அவர்களுக்கான அந்த வருமானம் வீழ்ச்சி அடைந்து விடும்.
அந்த விஷயத்துல வந்து பிள்ளைகள் வீட்டில இருந்து கல்வி கூடங்களா இருந்ததுக்கு தனிப்பட்டவர்களுடைய தனியார் கல்வி பள்ளிக்கூடத்துக்கு போறதுதான் தெரியுமே, பள்ளிக்கூடத்துக்கும் வீட்டுக்கும் இடையில் என்ன நடக்கிறது என்று ஒரு தரம் கண்காணிக்கலாது. அதுக்கு தனியார் கல்வி கூடமா இருந்தாலும் சரி, மற்ற கல்வி கூடம் இருந்தாலும் அது உத்தரவாதம் அவை எடுக்கிறாங்க. ஆனா வகுப்பிலே அவர்கள் எப்படி பிஹேவ் பண்ணினன்றதை பொறுத்து கண்காணிச்சு மற்ற அவர் சக மாணவர்கள் மூலம் சில தகவல்கள் எடுத்து அதை கண்காணிக்கலாமே தவிர பள்ளிக்கூடம் எல்லாரையும் கண்காணிக்க முடியாது.
இப்ப அன்னைக்கு அந்த உரையாடலை நிறுத்திக் கொள்வது கடைசியாக, அரசாங்கம் வந்து ஒரு புதிய கல்விக் கொள்கையை அறிவிச்சிருக்குது. அதன்படி இவ்வளவு காலமும் 100% இறுதி பரீட்சைகள்ல பேஸ் பண்ணி இருந்த இந்த தகமைகள் வந்து இப்ப 70% இறுதி பரீட்சைகளும் 30% பயிற்சிகளுமாக வர்றதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கின்றது?
எனக்கு உண்மையா அதை பற்றி சரியான விளக்கம் இல்லை. அரசாங்கம் இந்த இதுல அக்கறை கொன்றது வரவேற்கத்தக்கது. அதை விட பிரதம மந்திரி கூட வடக்கு மாகாணத்துக்கு வந்து இதை பற்றி இந்த அதிகாரிகளுக்கு எடுத்து உரைத்திருக்கிறார். அதுல என்ன கவலைக்குரிய விஷயம் என்றால், யாருக்கு அவ வந்து எடுத்து இதுகளை பற்றி சொல்ல வந்தாவோ அவர்கள் வந்து அவருடைய பேச்சு நேரத்துல தூக்கத்துல இருந்திருக்கிறார்கள். அதெல்லாம் நாங்கள் யூடியூப்ல பார்த்திருக்கிறோம். பாருங்கள், மாதா பிதா குரு தெய்வம் எங்களுடைய கலாச்சாரத்துல ஒரு முக்கியமான இது. வீட்டுல தாய் தன்னால செய்யக்கூடியதை செய்யலாம், தகப்பன் சிலதுகளை செய்யலாம். அதுக்கு பிறகு பள்ளிக்கூடத்துக்கு போனா அந்த குருவானவர் முன்பள்ளியில இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும், அதை விட தொழிற்கல்லூரி, ஆசிரியர் ட்ரைனிங் கல்லூரி, எல்லாரும் இந்த குரு என்ற இதுக்குள்ள வருவினம். எல்லாரும் ஆசிரியர் இன்னைக்கு பல்கலைக்கழகம் சாதாரண விரிவுரையாளர், பேராசிரியர் எல்லாற்ற பங்கும் இருக்கு. யாழ்ப்பாணம் வந்து முன்னேறதா இருந்தா, வடமாகாணம் முன்னேறதா இருந்தா, இந்த தமிழ் மக்கள் சமூகம் முன்னேறதா இருந்தா, இந்த சகல குருமார்களும் இப்ப கல்வியில குருமார்களுக்கெல்லாம் குருமார்கள், இந்த சாதா ஆசிரியர்கள், அந்த குருமார் என்று சொல்றது நான் ஆசிரியர்களை சாதாரண அறிவறியில படிப்பிக்கிற கிரேட் 1ல இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும்.
ஆசிரியர், நீங்கள் சொல்றது ஆசிரியர்களை பற்றி.
அப்ப அந்த மற்றது இந்த சாதாரண பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிற ஆசிரியர்களுக்கு அதிகாரிகளா இருக்கிறவையும் குருமாருக்கு குருமார் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவர் சரியான முறையில இதுகளை கண்காணிக்கணும்னா இந்த ஃபெயிலியர் ரேட் இவ்வளவுக்கு கீழே போகணும். அதிகாரிகள் தங்களுடைய கடமையை கூடுதலான அதிகாரிகள் செய்யலை என்றதை தான் நான் சொல்றேன். நான் நேரே பார்த்திருக்கிறேன், அதிகாரிகள் வந்து அக்கறையினமாக தான் நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க ஆரம்பத்திலே சொல்லிக்கிறீங்க, அது ஆசிரியர்களும் அதிகாரிகளும் வந்து தங்களுடைய பொறுப்புகளை கவனமாக செய்யலை என்று. அதுவும் ஒரு முக்கியமான காரணம் இந்த தனியார் கல்வியுடைய வளர்ச்சிக்கு.
தனியார் சில பேர் சொல்லினா தனியார் கல்வி கூடங்கள் இல்லையென்றா இந்த ரேட்டும் பெறாதுன்னு சொல்லினோம். ஆனா என்ன பொறுத்தளவில் கம்ப்ளீட்டா தனியார் கல்வி கூடத்தை நிறுத்த வேணும். கம்ப்ளீட்டா நிறுத்தி போட்டு இந்த ஆசிரியர்கள் வந்து சரியான பொறுப்புகளை அளிக்க இல்லை என்று சொன்னா அதிகாரிகள் ஏன் என்று அங்க அதை கண்காணிக்கணும். ஏன் இந்த பள்ளிக்கூடத்துல இந்த வகுப்புல இந்த பிள்ளைகள் குறைவா இருக்குது, அது ஒரு சிஸ்டம் இருக்க வேணும். இது அந்த சிஸ்டம் இல்லை. இந்த அதிகாரிகள் சில நேரம் பள்ளிக்கூடங்களுக்கு போயிட்டு இந்த டீச்சர்ஸோட கதைச்சு போட்டு போயினமே ஒழிய ஒரு பள்ளிக்கூடத்தில் ஃபெயிலியர் ரேட்டை எப்படி கண்காணிக்கணும்ன்றது இருக்கிறது எனக்கு தெரியாது. நான் ஒரு ஆசிரியரும் இல்லை, கல்வி அதிகாரியும் இல்லை. நான் மற்றவர் சொல்றதை வச்சுக்கொண்டு இந்த இதுகளை நான் சொல்றேன்.
நல்ல ஒரு உரையாடலை தந்த உங்களுக்கு எங்களுடைய மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில நாங்கள் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வோம்.
Jeyabalan மற்ற தேசம் நேயர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. நான் முன்பும் என்ன பலமுறை இன்டர்வியூ பண்ணியிருக்கிறீங்க. இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. பலர் இந்த இப்படியான சந்தர்ப்பத்தை தருவதில்லை. உங்களுக்கு எனது மீண்டும் எனது இதயபூர்வமான நன்றி கொடுத்தார்கள்.
இப்ப நாங்கள் இங்கே இருக்கின்றது சுப்பிரமணியம் பூங்காவில். இங்க வந்து அனுராதபுரத்தில் உள்ள ஒரு பாடசாலையிலிருந்து மாணவர்கள் தங்களுடைய கல்வி சுற்றுலா வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சத்தங்களைத்தான் நீங்கள் கேட்டிருந்தீர்கள். அதில் ஒரு சில மாணவர்கள் தற்பொழுது விளையாடி கொண்டிருப்பதை நீங்கள் இதுல காணலாம். இவ்வாறான கல்வி சுற்றுலாக்கள் வந்து சமூகங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதுடன் தமிழர்களுடைய கல்வி, கலாச்சாரம், கலை போன்ற விடயங்களை அறிந்து கொள்வதற்கும் இது ஒரு வாய்ப்பை அளித்திருக்கிறது. இவ்வாறான கல்வி சுற்றுலாக்கள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.